ராக்காயே, எங்க இருக்க?
இங்க தாங்க இருக்க.
2 நாளா சாப்பிடாம இருக்க, கொஞ்சமாவது தண்ணி குடி.
தண்ணி எதுவும் வேணாங்க. என் மகன் எப்ப வருவானோன்னு என் மனசு துடிச்சுக்கிட்டே இருக்குது.
அந்த வருத்தத்தை மறக்கத்தான் வழியே தெரியாம தவிக்கிறம்மா.
நம்ம மகன் வந்தாதான் என் மனசு சமாதானம் ஆகும். அது வரைக்கும் எதுவும் சாப்பிட மாட்டேன்.
கொஞ்சமாவது தண்ணி குடிமா.
யாரது? அற்புதமா வாசிச்சீங்க. உங்க பேர் என்ன?
எல்லாரும் என்னை பாபான்னு சொல்லுவாங்க.
நீங்க தோடிபுரம் எதுக்கு வந்தீங்க? ஊர்ல நிறைய பேர் பஞ்சம் புழைக்க ஊரை விட்டே போயிட்டாங்க. அவ்வளவு வறட்சி.
கேள்விப்பட்டேன். இந்த நிலைமை சீக்கிரம் மாறும்.
அப்படியா? ரொம்ப மகிழ்ச்சி. ஆமா, நீங்க என்ன காரியமா தோடிபுரம் வந்தீங்க?
சிவன் சொத்து ஒன்று என் வசம் உள்ளது, அதை ஒப்படைக்கத்தான் வரேன்.
ஏம்பா, இந்த பக்கம் பக்கிரி யாராவது போனார்களா?
பக்கிரியா?
ஆம், அதேதான். இந்த பக்கமாக வீணையோடு யாராவது சென்றார்களா?
ஓ, பாபாவா? இப்பதான் வீணை வாசிட்டு போனாரு.
அப்படியா? எந்த திசையில் சென்றார் என்று தெரியுமா?
ஐயா, ரெண்டு பேருக்கும் கண்ணு தெரியாது. எந்த திசைன்னு சொல்றது?
ஓ, சரி, சல்.
சங்கரா, நான் ஊருக்கு போகிறது எங்கள் அப்பாவுக்கு பிடிக்கல. அவர் இந்த விஷயத்த உபாசகர்கிட்ட சொல்லிருக்க மாட்டாரா?
ஐயோ, இப்போ என்னடா பண்றது?
நீ ஏன்டா பதட்டப்படுற? அந்த உபாசகர் என்ன எப்படி தடுக்கிறாரு நானும் பார்க்குறேன். ஆனால் பாவண்டா பானு, அவளை நினைச்சாதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அனாவசியமா கவலைப்படாத நீ. அவாத்து ஐதீகம் தெரிஞ்சு அவளை கல்யாணம் பண்ணிக்க ஒரு ரூபாய் வரப்போறது இல்ல. அவளுக்கு நீ தான், உனக்கு அவ தான்.
ஆனா அதுக்கு முன்னாடியே நீ என் மனசுல இருக்கேன்னு உனக்கு எப்படி தெரியாம போச்சு?
சுந்தரம், நீ அவசரப்பட்டுட்ட. அசோகனை இந்த ஊருக்கு கூட்டிட்டு வந்திருக்க கூடாது.
என் வயித்துல ஒரு பையன் பிறந்தாதானே தப்பு. வேறொருத்தி மூலியமா அவருக்கு ஒரு ஆண் வாரிசு உண்டானா தப்பில்லை. அதனால பாதகம் எதுவும் இல்லைன்னு நான் நினைச்சதை பாபா ஏத்துக்கலம்மா.
சுந்தரம், நீயா அழற? என்னால நம்ப முடியலையே. இடியே விழுந்தாலும் கலங்க மாட்டியே, நீயா அழற?
நடக்கிறதெல்லாம் பாக்குறப்ப இடியே தேவையில்லைன்னு தோணுதுமா.
அப்படி என்ன நடந்துருச்சுன்னு ஏன் இப்படி வருத்தப்படுற?
நடந்ததை விட நடக்க வேண்டியதுதாம்மா இனி முக்கியம். ருத்ரம் வருவாங்கிற நம்பிக்கை எனக்கு தளர்ந்து போயிடுச்சுமா.
அசோகனுக்கு சித்த பிரம்ம பிடிச்சதுனால இப்படி சொல்றியா?
அது மட்டும் இல்லம்மா, பாபா அவனை நேர்ல கூப்பிடுறாருன்னு நினைக்கிறேன்.
என்னடி சொல்ற?
ஆமாம்மா, நீயும் நானும் நேர்ல பார்க்காத பாபாவை அவன் பார்த்திருக்கான்னு சொன்னா நீ நம்புவியா? அப்படியே அவரை அச்சசத்துல செவுத்துல வரையறாம்மா. அது என்னன்னு சொல்ல.
ஆமா, அத நீ பாத்தியா?
ஆமாம்மா, பாபா என் வாரிசுகளை விட தயாரா இல்ல. அநேகமா பானுவை காப்பாத்த அவர் பண்ற ஒரு பெரிய செயல் தான் இதுன்னு நினைக்கிறேன்.
அப்படியா சொல்ற?
ஆமாம்மா, உன் மகனை கொண்டு பாபா அன்னைக்கு என்ன காப்பாத்தலையா?
அப்போ
அசோகன் தான் அடுத்த காவல்காரன்.
ஐயோ, உன் வாயால அப்படி சொல்லாத. நிச்சயம் ருத்ரம் வருவான். நீ, நான், பானு, அந்த அசோக எல்லாருக்கும் விடுதலை கிடைக்கும்மா.
பாட்டி, அம்மா கூட அழறாங்க.
அதாண்டி எனக்கும் ஆச்சரியமா இருக்கு.
ஆமா, பாபா வந்தாரு, அசோகன் அவரை பார்த்ததா சொன்னாங்களே, யார் பாட்டி அந்த பாபா? பாட்டி பேச மாட்டியே. சரி விடு. அசோகன் தான் அடுத்த காவக்காரன்னு சொன்ன மாதிரி கேட்டுதே, யாருக்கு காவக்காரன் பாட்டி? இந்த மாதிரி எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேல்ல. போகட்டும். 108 நாள்ல 8 நாள் ஓடி போச்சு. இன்னும் 100 நாள், 100 நாள். நீ வாக்கு கொடுத்துருக்க, ஞாபகம் வச்சுக்கோ.
வா சங்கரா, வா சங்கரா, உட்காரு. என்கிட்ட ஏதோ உதவி எதிர்பார்த்து வந்திருக்க, சரிதானா? இப்படி பார்த்தா அப்படியே என்ன வேணும் சொல்லு,
அது வந்து
தயங்காம சொல்லுப்பா.
உங்களால் அடுத்தவ மனசில் இருக்கிறத அப்படியே சொல்ல முடிஞ்ச மாதிரி அவ மனசையும் மாற்ற முடியுமான்னு.
இப்ப யார் மனசை நான் மாத்தணுங்கிற?
அது வந்து
மென்னு முழுங்கினா எனக்கு என்ன தெரியும்? பளிச்சுன்னு விஷயத்த சொல்லு.
இல்லை, சுவாமிநாதனோட அப்பா கிட்ட அவனை சிங்கப்பூர் போக விடாத மாதிரி பண்ணுறேன்னு நீங்கள் சொன்னதா?
நானா அப்படி சொன்னேனா? இல்லையே.
இல்லை, அதாவது சுவாமிநாதனோட அப்பா கல்யாண சுந்தரம் இது விஷயமா உங்ககிட்ட உதவி கேட்டு வர போகிறதா கேள்விப்பட்டேன்.
ஆமா, அதுக்கு என்ன? அந்த மாதிரி நான் எதுவும் பண்ணிடக்கூடாதா?
இல்லை, இது வேற விஷயம்.
என்ன விஷயம்? உன்னை காதலிக்கிற அந்த பானு சுவாமிநாதனை காதலிக்கணும். அந்த அளவுக்கு பானுவோட மனசை நான் மாத்திடணும், அதானே?
ஆமாம் சுவாமி, அதான் சுவாமிநாதன் பானு மேலே உசிரியே வச்சுட்டு இருக்கான். ஆனால் அவ என்னமோ என்ன என்ன போய் காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கா. என்ன சுவாமி யோசிக்கிறேள்? இந்த உதவி நீங்க எனக்கு அவசியம் பண்ணியே ஆகணும். என் சுவாமிநாதன் இது வரைக்கும் பெருசா எதுவுமே ஆசைப்பட்டதில்லை. அவன் எனக்காக எவ்வளவு உதவி பண்ணியிருக்கான் தெரியுமா? எனக்கு ஒண்ணுன்னா அவன் துடிச்சு போயிடுவான் சுவாமி.
பார்த்தேன்பா, அன்னைக்கு நீ ஆத்துல முழுகினப்போ அவன் அனுபவிச்ச வேதனையை நான் கவனிச்சேன்.
ஆமா, பானு இப்ப என்ன காதலிக்கிறான்னு தெரிஞ்சா அவன் உயிரே விட்டுருவான் சுவாமி.
பதட்டப்படாதே, பதட்டப்படாத. சரி, இது என்னால முடியுங்கிறத நீ நம்புறியா? இல்ல உன் சிநேகித மாதிரி உனக்கு என் மேல சந்தேகம் இருக்கா?
அது
ஒரு பக்கம் சந்தேகம், இன்னொரு பக்கம் நம்பிக்கை. அதாவது என்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்குங்கிற நம்பிக்கை, சரியா? சந்தோஷம். உங்க அப்பா கூட என்கிட்ட சந்தேகப்பட்டு தான் பேசிட்டு போனார். பரவாயில்ல, நீ என்ன நம்புறியே? நம்பினவளை கைவிடப்படாதுப்பா, அது மகா பாவம். அந்த பாவத்தை செய்ய நான் தயாரா இல்லை. <laughs> இதுல ஒரு வேடிக்கை பாரு, காதலிக்கிறவ மனசையெல்லாம் உபாசகர்களால மாத்திட முடியும்னா லோகத்துல பாதி அப்பாக்கள் தாங்களே உபாசகர்களா மாறிடுவா, தெரியுமா நோக்கு?
என்ன விஷயத்துக்கு வராம இவன் எதையோ சுத்தி வளைக்கிறானேன்னு யோசிக்கிறியா? நேராவே வரேன். ஒண்ணு மட்டும் நன்னா தெரிஞ்சுக்கோ சங்கரா, கல்யாணங்கிறது பிரம்ம லிபி. யாருக்கு யார் சொந்தம்னு அந்த லிபியில எழுதியிருக்கோ அதை யாராலையும் மாத்திர முடியாது.
இப்போ நீங்க என்ன சொல்ல வரேன்?
அவன் எழுதுனதை யாராலையும் மாத்தி எழுதிட முடியாது. ஆனா பானுவுக்கு தான் சுவாமிநாதன் விதிப்படி இருந்ததுன்னு வச்சுக்கோ, அதுக்குண்டான ஒத்தாசையை நான் பண்றேன்பா.
அது அது எப்படி தெரியும் சுவாமி?
ஜாதக பொருத்தமெல்லாம் எதுக்கு பாக்குறா? இப்போ ஒரு கத்துக்குட்டி ஜோசியனால பார்த்து சொல்ல முடிகிற பொருத்தம் நான் பார்த்து சொல்ல மாட்டேனா?
அப்போ அவளோட ஜாதகம் வேணும்னு சொல்றீங்களா?
அதெல்லாம் கூட்டி கழிச்சு கணக்கு போட்டு பார்க்குற ஜோசியக்கார ஆளுக்கு தான் தேவை. நான் அம்பாளோட குழந்தை, பிரஷ்னத்தால அவளை கேட்டா அவ பதில் சொல்லிட்டு போறா. செத்தரு ஈஸ்வரி லோகமாதா அவளண்டியே கேட்டுருவோம் சுவாமிநாதனை பத்தி.
என்னாச்சு சுவாமி? என்ன சுவாமி, என்னாச்சு?
மன்னிச்சுக்கோ சங்கரா, உனக்கு உதவி பண்ற நிலைமையில நான் இல்லை.
அப்படின்னா?
அப்படின்னா அப்படின்னா அந்த பொண்ணுக்கும் சுவாமிநாதனுக்கும் ஒரு பொருத்தம் கூட இல்லை. கட்டாயப்படுத்தி கல்யாணத்தை பண்ணி வச்சாலும் நிலைக்காதுன்னு அம்பாள் சொல்றா. அது மட்டும் இல்லை,
என்னாச்சு சுவாமி? எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க, பரவாயில்ல.
என்னண்டா இதுக்கு மேல எதுவும் கேட்காத. உன் ஃப்ரெண்டு சுவாமிநாதன் இந்த ஊர்ல தங்குறது அவனுக்கு நல்லது இல்லை. அவ்வளவுதான். என்னமோ மலேசியா சிங்கப்பூர்னு போகணும்னு ஆசைப்பட்டான்னு சொன்னேன் இல்லையா, அங்கேயே போயிட்டு சொல்லு.
ஆனா அவன் தோப்பனா இருக்கிறதுல இஷ்டம் இல்லையே.
அவன் நன்னா இருக்கிறதுல நோக்கு இஷ்டம் உண்டா இல்லையா? அப்படின்னா அவன் இந்த ஊர்ல தங்கக்கூடாது சொல்லிடும்.
ஆனா பானு,
பானுவை அவன் மறந்துடுறதுதான் நல்லது.
அது எப்படி சுவாமி? அவன் அவளை மனசார விரும்ப.
சும்மா வளவளன்னு என்கிட்ட கேள்வி கேட்டுட்டே இருக்காதே. நோக்கிய மேல நம்பிக்கை இருக்கணும் இருந்ததுன்னா என் பேச்சை கேளு. நீயும் சுவாமிநாதன் இந்த ஊர்ல தங்காதீங்கோ, கிளம்பிடுங்கோ. சங்கரா, நீயும் சுவாமிநாதன் இந்த ஊர்ல இருந்தேன்னா, அதுலயும் குறிப்பா சுவாமிநாதன் இந்த ஊர்ல இருந்தா அவன் வாழ்க்கையே போயிடும். அதை நன்னா மனசுல வச்சுக்கோ. என்னம்மா தாயே, உன் பிள்ளையோட நீ விளையாடி பாக்குறியா? நல்ல வேளை அந்த சங்கர பிரஷ்னம் போட்டு பார்க்க சொன்னா எனக்கு உண்மை தெரிய வந்தது. இல்லாட்டா நான் ஏமாந்துருப்பேனே. ஏமாறுவேனா? இந்த நரசிம்ம பாரதி ஏமாறுவானா? நான் உயிரை விட்டாலும் விடுவேன், முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டேன். அதுக்காக இந்த நிமிஷத்துல இருந்து இந்த உபாசகன் ருத்ரனா மாற போறான். ஆமா, இனி நான் உபாசகன் இல்ல, ருத்ரன். அந்த வீணை இனிமே எனக்கு தான் சொந்தம், எனக்கு தான் சொந்தம், எனக்கு தான் சொந்தம்.